நதியோர நதியோர நாணம் கொண்டு நாணம் கொண்டு
நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல,
நதியோர நாணம் கொண்டு நாணம் கொண்டு
நாடத ஆனந்தம் என் சொல்ல. வெண்ணிற மேகம் தொட்டிலையிட்டு மோதுவதென்ன, அலையில் மோதுவதென்ன, தொட்டிலையிட்டு
மலையை மூடுவதென்ன இல்லானா இல்லானா நமது காலத்தில்
நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல.
ஒரு தேவதையாட்டம்
தேயிலை தோட்டம் ஒரு தேவதையாட்டம் துள்வதென்ன, நெஞ்சை அள்ளுவதென்ன, துள்ளுவதென்ன, நெஞ்சை அள்ளுவதென்ன.
பசுமுல்லே கண்ணாட்டம் தலமுல்லை கண்ணாட்டம் காதார
நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல.
வணக்கம். மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து வேல்விழி என்ற பெயரோட சீரம் திருமணம் சென்று என்னுடைய தந்தையை பார்க்க வேண்டுமே. அப்பா
இளவரசமா வருகிறார், இளவரசமா வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார், வந்து விட்டார், இளவரசமா வந்து விட்டார்.
அப்பா, பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் வாடும் மழையை ரசிப்பது தானே
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பது தானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
பாசம்
ஏ மாப்பிள, கல்யாணம் பண்ணிக்கிறியா? சொத்து நிறைய
ஆடும் மழையை ரசிப்பது தானே வாழ்வின் மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து, பாட வேண்டும் காவிய சிந்து. நினைவுகள் எந்த நாளும் உன்னை நானா மறவே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம்
ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்க தானே
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்க தானே தாயும் தந்தை.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்க தானே தாயும்
எதையுமே தாங்கிடும் இதயம் என்றும் மாற நானா மறவேன் உன்னை, நானா மறவேன், நானா மறவேன் உன்னை, நானா மறவேன்.
தாவாணி போட்டுனா நல்லா இருந்திருக்கும்.
அப்பா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் வேள்வியை வாழ்த்துங்கள் அப்பா.
மாறு
அப்பா
அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரோட் வெள்ளி கிண்ண அமுதெடுத்து நிலவை காட்டு.
ஏதானா காட்டு.
வருங்காலத்திலே வாழக்கூடிய செல்வன் நீ இன்று போல என்றென்றும் இருக்க வேண்டும்.
அப்பா
உன் தந்தை உன்னை உளமாற வாழ்த்து.
அப்படியா கட்டப்பா?
நலமோடு.
சரிங்கப்பா.
இளவச்சம்மா வாணுமா வாணுமா, நல்லா இருக்கிறியா?
வணக்கங்க. நல்லா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
சௌமா இருக்கிறியா? சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ
இந்த ட்ரெஸ் யாருக்கிட்ட அளவு கொடுத்து தைச்சா?
ஏன் என்ன
சூப்பரா இருக்குது. தாவாணி போட்டா நல்லா இருக்கும்.
தாயில தாய் தாயில ஏன் என்ன
எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. இல்ல பார்க்க முடியல. சரி பரவாயில்ல இருக்கட்டும். நம்ம என்ன கிடையாது இதெல்லாம் பேசணும். பார்த்து மாடா மறுப்புல பாரு.
யாருக்கு மறுப்பு இல்ல?
உங்க அப்பாவுக்கு மறுப்புல.
ஏய், எங்க அப்பாவுக்கு மறுப்பு அப்ப எங்க வீட்டுக்கார அவரு.
ஆமா என்ன மாப்பிள்ள கை காட்டுறானுங்க பாரு, விட்டா தூக்கி மூடுவானுங்க.
என்னவா என்ன அவனுங்க மூடுவானுங்க ஆளு ஆமாண்டாக்கா.
யாரு அவனுங்களா உள்பாடி அவுத்துருவானுங்க.
ஆ
பத்து மாதம் பாத்துக்க அவனுங்க. இப்ப ஏதோ சைலண்டா உக்காந்துங்கிறாங்க.
ஆ சரிங்க.
சரி அது விடு. ஆமா, இவ்வளவு நாள் எங்க போயிருந்த?
ஏய்
சாரி, எங்க போயிருந்தா?
எங்க எங்க போயிருந்தேன்னு கேளு.
ஆ, எங்க போயிருந்தா?
வெளிநாடு போயிருந்தேன்.
வெளிநாடா?
ஆமா, பட்ட படி படிக்கிறதுக்கு முடிச்சுட்டு வந்துட்டேன்.
பட்டு பட்டுலாம் படிக்குதானே? படிச்சிட்டியா?
ஆமா.
நல்லது நல்லது, படிச்சுட்டேன். நான் உள்ளூர்ல கார்பரேஷன்ல படிச்சுக்கிறேன்.
என்ன
வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா கேள்வி கேட்க போறேன்.
என்ன கேள்வி?
பதில் எப்படி சொல்றேன்னு பார்க்க போறேன்.
கரெக்டா சொல்லுவேன்.
கரெக்டா சொல்லுவியா?
நிஜமா?
சொல்லுவா.
ஆமா, கார்பரேஷன்ல கத்து
சரி பார்த்துலாம். உள்ளூர் வாஜாரா வெளிநாட்டு வாஜாரா இல்ல சும்மா கடிக்கிற வாஜாரா இல்ல துட்டு வாங்கின கத்துக்கிற வாஜாரா பார்த்துலாங்க.
என்னடா சும்மா கிடக்குற வாஜாரா துட்டு வாங்குற வாஜாரா என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீ பணம் கொடுத்து படிச்சுக்கிற, நான் பணம் இல்லாத படிச்சுக்கிறேன்.
ஆமா, எப்படி?
அதனால கேட்க போறேன் கேள்வி, பார்த்துடலாம்.
சரி. ஆ
பத்துல ஒண்ணு போனா எத்தின்னு இருக்கும்?
என்னடா ஒன்பதுடா,
ம் சொல்லு. ஆ, யாரு இருக்கா? ஒன்பதா? ஓ கம்முனிருமா நீ வேற. பத்துல ஒண்ணு போனா எவ்வளவு இருக்கான்?
ஒன்பது இருக்குது.
எப்படி ஒன்பது இருக்கான்?
என்னடா
நீ உள்ளந்து உள்ளந்து அதையா சொல்லிங்கிற நீ. எப்படி இருக்கும் ஒன்பது?
வேற என்ன இருக்கா?
வெறும் ஜீரோ தான் இருக்கும்.
எப்படி?
ஆமா.
ஏய் பத்துல ஒண்ணு போயிட்டா மீதி ஒன்பது தானே இருக்கா?
ஓ ஒன்னா இது பத்தா?
ஆமா, இருடா வரேன்.
ஆ, இது ஜீரோ.
ஜீரோ.
பத்தா?
ஆ
ஒண்ணு போயிடுச்சு. என்ன ஆகுது? அப்படின்னா ஒன்பதுன்றா எப்படி வரும் ஒன்பது?
என்னடா கணக்கு இது?
ஆமா கணக்கு தாமா, கணக்கு நல்லா யோசனை பண்ணணும். பத்துல ஒண்ணு போனா ஜீரோ தான் நிற்கும், ஒன்பது எப்படி நிற்கும்?
அப்படியா? டேய் இது படிப்பு, இது கணக்கா இது?
கணக்கு தாமா, கணக்கு தான். நீ கணக்கு கரெக்டா சொல்லணும். சரிதா?
சரிடா.
சரி, அட்டைக்கு ஆயிரம் கண்ணு, முட்டைக்கு மூணு கண்ணு, என்ன சொல்லு?
அட்டைக்கு ஆயிரம் கண்ணு, முட்டைக்கு
ஆ, மூணு கண்ணு. Tell me, come on, use understanding.
எனக்கு இதெல்லாம் நான் படிச்ச படிப்புலயே வரல.
Corporation சொல்லித்தானா? இங்க படிக்க வந்தானே உன் யார் அங்க போய் படிக்க சொன்னாங்க?
நான் எங்க கிட்ட பணம் இருக்கு
நல்லா யோசனை பண்ணு. அட்டைக்கு ஆயிரம் கண்ணு, முட்டைக்கு மூணு கண்ணு.
எனக்கு தெரியலப்பா, நிஜமாவே தெரியல.
தெரியலையா? ஓ my God.
என்ன என்னது?
அட்டைக்கு ஆயிரம் கண்ணு என்ன தெரியுமா? தேன் குண்டு ஓட்ட ஓட்டையாக்கிட்டா அதான் ஆயிரம் கண்ணு.
எப்படி? ஆமா, ஆயிரம் கண்ணு, ஆயிரம் கண்ணு முட்டைக்கு.
அட்டைக்கு ஆயிரம் கண்ணு. ஆ, மூணு கண்ணுனா தேங்காய். தேங்காய் மூணு கண்ணுக்குதா? அதான் முட்டைக்கு மூணு கண்ணு, முட்டைக்கு மூணு கண்ணு.
ஆமாண்டா, அட்டைக்கு ஆயிரம் கண்ணு, முட்டைக்கு மூணு கண்ணு.
You understanding?
ஐயோ எனக்கு ஈஸியா தானே இருக்கு.
I'm understanding. Oh my God. சரி பரவாயில்ல.
சரி,
ஆறுல மூணு போனா என்ன இருக்கும்?
ஆறுல மூணு பண்ணா மீதி மூணு இருக்கும்.
எப்படி இருக்கும்? ஆறுல தான் மூணு பூத்து, அப்புறம் தண்ணி தானே இருக்கும். நான் அந்த ஆற சொன்னேன், நீ அதை சொல்ற.
நான் என்னைக்கு ஆற சொன்னேன்?
யோசனை பண்ண தேவையில்ல. ஆறுல மூணு போனா என்ன இருக்குன்னு? எஸ் எஸ்.
சொல்றியடா.
சரி, மூணு ஆறு சேர்ந்தா என்ன வரும்?
மூவாறு பதினெட்டு.
ஆ, நீ பதினெட்டு இன்னொரு பசங்க சொல்லுவானுங்க மூணு ஆறு சேர்ந்தா வெள்ளம் வரும்டான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கிடையாது. மூணு ஆறு சேர்ந்தா என்ன வரும்?
என்ன வரும்?
அறுநூத்தி அறுபத்தாறு வரும்.
எப்படி வரும்?
ஆமா, ஆறு ஆறு அறுநூத்தி அறுபத்தி ஆறு. சொல்றேன்.
நீ ஏன்டா இப்படி இருந்தா மேல இருந்து வாடா.
ஏன் நான் மேலே தான், நான் மேலே நான் வரமாட்டேன், சைடில் தான் போவேன். நான் நான் என் மேலே இருந்து வரேன், என்ன கோய்ப்பானுக்கா?
அப்ப நான் சொல்றது தவறு, நீ சொல்றது ரைட்டு.
எஸ் எஸ்.
அப்ப உனக்கு ரைட்டா இருக்கலாம், எனக்கு ரையா, நான் சொல்றது ரைட்டு.
வந்து கோயிட்டு சரி ரைட்டு கோயிட்டு வீடுக்காரு ஆகுது. சரி பரவாயில்ல. ஆண்டவன் எலிக்க வாழ வச்சான்.
இது கூட ஒரு கதையா?
ஏன் கேட்டதான் சொல்லு.
அதனுடைய படிப்பு அதுக்கு வச்சிருக்கிறா.
கிடையாது. என்னை பச்சா வாழ வைக்கல, உன்னை பச்சா வாழ எலிக்கு மட்டும் ஏன் வச்சான்?
என் மாட்டு குத்தனை வச்சிருக்குது.
மாட்டுக்க வாழ வச்சான்னு தெரியும், கொசு உக்காந்தா தள்ளி விடுறதுக்கு.
என்னத்துக்கு? ஆட்டுக்கு குத்தா வச்சிருக்குது.
ஆட்டுக்க வாழ வச்சான்னு தெரியும், அது புடுக்கு போடுற தள்ளி விடுறதுக்கு.
எதுக்கு? ஏ நாய்க்கு கூட இருக்கு.
நாய்க்க வாழ வச்சான்னு தெரியும், ஏன்னா சாப்பாடு போடுற நட்டி சொல்ல டிங் டிங்னு ஆட்டு ஓடும்.
என்ன வாவி குரங்குக்கு கூட இருக்குடா.
குரங்க வால் வச்சான்னு தெரியும், மரத்துல இருந்து கீழே சுத்திங்கி நிக்குது.
என்ன தெரியும்?
ஆனா எலிக்க வால் வச்சான் கிடையாது.
அதனுடைய படிப்பு என்ன தெரியும்?
எனக்கு தெரியும் எலிக்க வால் வச்சாங்க.
என்ன
யாருன்னா செத்துட்டா எலி செத்துச்சுன்னா புடிச்சு போய் போடதான் வாழ வச்சான். எலிக்கு வாழ வச்சான், நமக்கு நாலு பேர் ஆள வச்சான். உனக்கு
கையை
அவனிடமா விகடக்கவி அப்படிதான் பேசுவாங்க.
அப்பா
அயல்நாட்டை படித்தவனை எதற்காக தெரியுமா?
எதற்காகப்பா?
இப்போ நீ கன்னி பருவத்தை விட்டு மங்கப்படுத்து விட்டு உனக்கேற்ற வரனை பார்த்து மனமுடித்து விட்டால் பெற்ற தந்தை கடமை தீர்ந்து விடும்.
ஆமா
அப்பா எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல எனக்கு திருமணம் செய்ய ஆசைப்படுறீங்க?
இல்ல அப்பா பயப்படுறாரு, காலம் கெட்டு போச்சு.
எதுக்கு?
அதாவது மிஸ் கால் குத்து தள்ளி ஓடி போட்டுங்க, அதான் பயந்து இருக்கிறாரு.
ஏய் என்னுடைய அப்பா என்ன அந்த மாதிரி வளர்க்கல.
டேய்
எந்த அப்பாவும் அது போல வளர்க்கறது கிடையாது. அதுக்கு தான் போய் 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 அதுங்கள ஓடி போட்டுவோம்.
டேய், என் மகன் ஒரு நெருப்புடா.
அட நெருப்புன்னு சொல்ல அவன் சீராட்டி பார்த்து வச்சு போவான்.
ஆமா தண்ணி ஊத்தி அனுப்பிச்சிட்டு போயிடுவேன்.
அவனு ஊத்துவானுங்க.
ஊத்துவான்.
ஒரு பெண்ணின் வயது இருபத்தோரு வயது. அந்த இருபத்தோரு வயது திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் மகளை செல்வம் பெறும்.
அது
வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளையே பிறக்காது.
ஒன்னும் நடக்காது.
அப்பா நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லல. எனக்கும் திருமணம் செஞ்சீங்கன்னா நிறைய குழந்தைகளை பெத்தணும், புருஷனா கூட.
ஆமா ஒரு பன்னெண்டு குழந்தை பேத்துக்க ஏன்னா சண்டை வந்தா ஓடுங்க அடிச்சு வாங்கடான்னா திரும்பி ஓடுவானுங்க.
ஒரே ஒரு பொண்ணுடா, எனக்கு நிறைய குழந்தை பெத்துக்க தேவையில்ல.
ஆமா
டேய், ஒரு வாழ்க்கையில மனிதனுக்கு செல்வம் இல்லைனாலும் பணபலம் இல்லைன்னா படைபலம் இருக்கும்.
அதான் போற அடிச்சு வாங்கடான்னா தடி தூக்கின்னு ஓடுவானுங்க பன்னெண்டு பேர்.
அப்படி இருக்கும்போது எனக்கும் புருஷனா கூட ஆசை தான்பா. இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன். நான் திருமணம் பண்ணி போயிட்டா கடைசி காலத்துல வயதான காலத்துல உங்களை யார் பாத்துப்பாங்க?
எனக்கு என்னமா குறை? நமது நாட்டு மக்கள் இருக்க, நான் இருக்கப்பா.
கேட்டுமா, நான் ஒன்று சொன்னா தப்பா நினைக்கூடாது. எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க.
ஆமாப்பா.
அதுவும் நல்லா இருக்காது, நீ நல்லா இருக்க மாட்டே, நாடும் நல்லா இருக்காது. நிறைய பேர் இந்த தப்பை தான் பண்றாங்க. அந்த பொண்ணுக்கு சம்மதமே இருக்காது. ஏ தாய் மாமா கட்டிக்கிடி, அவனை கட்டிக்கிட்டு அவன் குடிச்சிட்டு அடிச்சுக்கின்னு வருவான். அவனை கல்யாணம் பண்ணி கட்சியில் டைவர்ஸ் போக முடியும். ஏன் பார்த்து தப்பலாம் மாட்டீங்க? ஆனால் தான் நிறைய பொண்ணு ஓடி போறது காரணமே தான்.
தாண்டா உண்மை. நூற்றுக்கு நூறு நீ சொன்னதுதான் உண்மை.
பின்ன நான் பின்ன
கட்டாய கல்யாணம் பண்ணவே கூடாது. அம்மா, உன் விருப்பமா மறுத்துரைக்க மாட்டேன்.
அப்பா சரிங்கப்பா.
உணவருந்து ஓய்வெடு போ.
நீ போமா, பிரியாணி உள்ள வந்து சாப்பிட்டு போ.
நிஜமாவா?
ஆமா முருகர் கோயில நாகநாங்க பேர் போ.
முருகர் கோயில்ல?
பிரியாணி
அட பாவி, முருகர் கோயில பிரியாணி பிரியாணி போடுவாங்க.
போட மாட்டாங்க.
சீ வாய் மர்றா.
சரி விடு போ, எங்கன்னா போய் சாப்பிட்டு போ. ஐயோ என்ன யாரும் வராங்களே.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என் நாடு முல்லை நாடு, அந்நாட்டு காவல்காரன்.
இன்னும் மோட்டம். ஏய் இன்னுமாடா ஏன்டா எங்கிட்டு வந்து சொல்றீங்களா?
ஐயா உங்களுக்கு போல வந்துக்குது.
போலியா?
ஆமா, ரெண்டாயிரம் ஆயிரம் எடுக்கும், ஆயிரம் எடுக்கும், ஆயிரம் எடுக்கும்.
ஆயிரம் எவ்வளோ? வெட்டு கூலி, வண்டி சட்டம், கட்டுற கூலி, போடா போடா.
ஐயா
அவன் ஆயிரத்தி எட்டு வேலை சொல்றான், இவர் ரெண்டாயிரத்துல எல்லாம் அடக்குமா? என்ன வேடா?
நீ எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பணம் வேலை நினச்சிக்காது.
உங்களுக்கு லிகிதம் வந்துக்குதுங்க.
நீங்க வா ஏறா.
இந்தாங்க.
ஆஹா, இந்த லிகிதம் யார் எனக்கு யாரும் போட்டுக்க மாட்டாங்க.
ஆ
எஜமான் தான் சம்சாரம் இல்லாத இருக்கிறார். ஏன்னா பிகருக்கு லெட்டர் போட்டுருமா, நமக்கு அவன் அங்கே கொடுத்துருவோம். எஜமா இந்த எஜமா ஒன்று தான் வந்துக்குதா, ஏன்னா பிகர் இருக்கிற லெட்டர் போட்டிருக்கான், பார்க்கத்தான் பார்க்குறேன். பெல்லு இல்லாத பிகரா பாரு, அப்பதான் முத்தம் கொடுக்க சொல்ல வாலிதான் இருக்கும்.
அது ஏன்டா
இல்ல பெல்லு முட்டும்.
விளங்காது. இந்த வயதில் தான் பிகர கேட்க.
இந்த வயசுல தான் அலையுறீங்க, பசங்களாம் தம்முன்னு தாங்கிறாங்க.
முல்லை நாட்டாளக்கூடிய மோகன்ராஜ் மனைவி யாதனி மணிமணி நாட்டாளக்கூடிய மணிமாறவனின் எனக்கு சேர வேண்டிய கப்பப்பணம்
சைலே.
கப்ப பணமா?
மூன்றாண்டு காணவ செலுத்த காலத்திற்காக இந்த லிகிதம் கண்ட ஒரு வார காலம் செலுத்தவில்லையே உன்னோடு நான் போர். டாய்
ஐயா ஐயா
யாரடா கேட்கிற கப்ப பணம்? எதுக்கு கேட்கிற கப்ப பணம்? அங்கு கொஞ்சம் விளையாடும் கண்ணியில பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா, நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, இல்ல ஏறு வாட்டினா, இல்ல அண்டத்தா வாட்டினா, உங்க அக்கால போய் ஏண்டா கேட்கிற கப்ப பணம்?
ஐயா,
துடிக்கிறது மீசை அடக்கு அடக்கு என்று அடக்கு தான் துண்டாகி விட்டது. இல்லைன்னா உங்க அக்கால போய் தூக்கிட்டு இருப்பேன்.
ஆ பயம் வேண்டாம் வேண்டாம் ஐயா, ஐயா நல்லா இருக்காதுங்க.
அங்கே என் கையை வைக்கிறாய், கசக்கி விடுவேன். கோட் பலா கொட்டை எடுப்ப எடுத்து விடுவேன், கசக்கி சுட்டு சாப்பிட்டு விடுவேன்.
அழகாதவன். டேய், இவன் தூதுவனாக வந்தவன்.
ஆமா
அம்ப எய்தவன் அங்கிருக்க தூதுவனன் வந்து என்ன பயன்?
அப்படியா?
ஆமாண்டா.
சரி விடு கடை.
டாய், வந்தார வரவேற்கும் இந்த தமிழ் மொழியே பகைவனா இருந்தால் என் நாட்டை விருந்துண்டு விருந்துண்டு உன் நாடு செல்.
ஐயா, ஆ
ஆனால் ஒன்று, அவன் எப்போது போர் சொன்னா போரை பணத்தை செலுத்த.
சொல்றா பாத்துக்கலாம்.
ஆகட்டும் ஐயா, சென்று வருகிறேன் ஐயா.
எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்புறது கடமை.
சரி தெய்வமே, எதுக்கு?
உள்ள ஒரு குவார்டர் பிரியாணி சாப்பிட்டு போ. எதுக்கு தரேன்னு கேள்றான். சண்டைன்னு வந்துச்சுன்னா நான் வந்தேன்னா என்ன எதுவும் பண்ணாது.
ஆஹா, வாயை திறக்கவே மாட்டேன்.
வேற எவனா போட்டு வச்சுக்கிறேன் போ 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 போய் தெரியுமா? இவன் போன உடனே அந்த படையெடுத்துன்னு ஒரு என்ன பண்றது?
டாய், மாற்றால் படையெடுக்கும் அளவுக்கு நம் நாடு தரங்கட்டு விட்டது.
வந்துச்சே.
இதற்கெல்லாம் காரணம் யார்?
யாரு அது?
நமது முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆமா ஆள காணுமே, நான் போயிட்டு வரேன்.
இதுவரை அவன் என்ன செய்து கொண்டிருக்கான்? விரைவாக சென்று ஆள வந்தான்.
வா, வா.